நிலை பெற்ற மலையினும் இழியம் கொடி போன்ற அருவியை உடைய நல்ல மலை நாடனே அறிவால் நிரம்பிய மக்களாய் இல்லையாதலோடு விறக்கத்தக்கவர்களாகிய சிறப்பில்லாத மக்கள் தீய ஒழுக்கத்தை பூண்டிருத்தல் ஆகிய அது நான்கு வீதிகள் சேரும் சதுக்கத்திலே பித்து ஏறியவன் இருந்ததை ஒக்கும் பழமொழி மன்றத்தில் மயில் சேர்ந்தற்று கருத்து கேழ்மக்களது தீய ஒழுக்கம் மிகவும் அஞ்சத்தக்கது மீனிங் இன் பிரீஃப் தி இவல் morality ஆஃப் த லோவர் கிளாஸஸ் இஸ் மோஸ்ட் fearful